ஆ அக்கா சொல்லுக்கா. ஆ சமையலா இனிமேல் தான் பண்ணணும். ஆ நல்லா இருக்குக்கா, உடம்பு கல்லு கணக்காக நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரும்போதெல்லாம் என்னையவே வேலை வாங்குறா. அதுக்கு தான் இன்னைக்கு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். சமைக்கிறது, துவைக்கிறது, வீட்டை துடைக்கிறது, எல்லா வேலையும் அவளவே செய்ய விடணும். நான் அப்படியே டக்குனு படுத்து தூங்கிடுவேன். இருக்கா இருக்கா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், நான் அப்புறம் பேசுகிறேன்.
அத்தை வந்துட்டேன்.
வா வா வந்துட்டியாப்பா? உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டேன். கறியை மட்டும் சமைச்சிரு, அப்படியே கொஞ்சம் பிரியாணி செஞ்சிரு, அப்படியே கொஞ்சம் பாத்திரம் மூணு நாளாக துலக்கலை, அதை கொஞ்சம் துலக்கிரு, அப்படியே கொஞ்சம் துணி ரெண்டு மூணு வாட்டி இந்த மிஷினில் போட வேண்டியது வரும், அதையும் போட்டுரு. அப்படியே நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி துவைச்சது அதை கொஞ்சம் மடித்து வச்சிரு, கொஞ்சம் அப்படியே வீட்டை மொழுகி விட்டுரு. ஆ அப்புறம் என் புடவையெல்லாம் அந்த வாயில் புடவை கஞ்சி போட்டு காய வச்சு கொஞ்சம் அயன் பண்ணி வச்சிரு. இவ்வளவுதான், அவ்வளவுதான். எனக்கு கொஞ்சம் தலைவலி, கொஞ்சம் படுத்துக்கிறேன், ஓய்வு எடுத்துக்கிறேன், வயசாயிடுச்சுல்ல. ஆ
பாரு, அவ்வளோ பாசமா கூப்பிட்டதுக்கு இவ்வளோ வேலை செய்யறதுக்கா? எனக்கும் தலை இருக்கு, எனக்கும் வலிக்குதலாம். அத்தை அத்தை அத்தை,
என்னப்பா என்ன சொல்லுப்பா, என்னப்பாச்சு?
நேத்துல இருந்து அத்தை பயங்கர தலைவலி, வாந்தி வருது, அப்படியே தலை சுத்துது. அதான் ரெஸ்ட் எடுக்கலான்னு நான் இங்க வந்தேன் அத்தை. கொஞ்ச நேரம் தூங்கவா நானு?
சரி நீயும் கொஞ்சம் ஓய்வு விடு.
ஐயோ, கிளவி தூங்கிட்டு இருக்கு. ஆ நாலு மணி நேரம் ஆயிடுச்சு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் தூங்கிருக்கும் போல. நம்ம எப்பயும் போல சாப்பிட்டு கிளம்பிடுவோம். அத்தை அத்தை,
சொல்லுப்பா.
என்ன அத்தை படுத்துட்டீங்க?
ஆமாப்பா நல்லா தூங்கிட்டேன். என்னப்பா தலைவலி சரியாயிடுச்சா? உடம்பு நல்லா இருக்கா?
இப்பதான் அத்தை நல்லா இருக்கு, நிம்மதியா இருக்கு. தலைவலியே சுத்தமா இல்லை. நேத்தெல்லாம் எப்படி இருந்துச்சு? கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துச்சா சூப்பரா இருக்கு அத்தை.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. அப்படியே நீ வந்த உடனே சொன்னேல்ல வேலை, அதெல்லாம் போய் செஞ்சு முடிச்சிரு மருமகளே. ஆ, ஆ.
அடி பாவி.